அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வருகின்ற பிப்ரவரி மாதம், அதாவது புதன்கிழமை 12ஆம் தேதி பார்க்கும் பொழுது நிறைந்த பௌர்ணமி தினம் வருகிறது. தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினம் அப்படிங்கிறதுனால இந்த பௌர்ணமி கூடுதல் சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். இந்த பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு பார்த்தோம் அப்படின்னா நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் நிகழக்கூடிய நவக்கிரகங்களினுடைய மாற்றமானது துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரப்போகிறதா அல்லது வேறு ஏதேனும் பிரச்சனைகளை உருவாக்க போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, இந்த காலம் உங்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் ஏற்ற தாழ்வுகளை கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. பெரும்பாலும் நவக்கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதத்திலையுமே வேறுபட்டு காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். தற்போது பார்க்கும் பொழுது இந்த பௌர்ணமி தினத்துல சூரிய பகவானினுடைய மாற்றம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தையும் திருப்பங்களையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. இந்த நேரம் அப்படிங்கிறது பல வகைகளில் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தினாலும் கூட சனி பகவானினுடைய வக்ர நிவார்த்தையும் அதே மாதிரி குரு பகவானினுடைய வக்ர பார்வையும் பார்க்கும் பொழுது தங்களுடைய வாழ்க்கையில சில இன்னல்களையும் உருவாக்க செய்யலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியமான ஒன்று. மற்றபடி சுக்கிர பகவான் மற்றும் புதன் பகவான் போன்ற இதர கிரகங்களினுடைய அமைப்பு ஓரளவுக்கு சாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதனால பெரிய அளவில் எந்தவித பிரச்சனையும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னாலும் கூட சில விஷயங்கள்ல சிக்கல்களை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். ஒவ்வொரு செயல்கள்லையும் பார்த்தோம் அப்படின்னா கடுமையான உழைப்பை தர வேண்டியதாக இருக்கும். சின்ன சின்ன காலதாமதம், சின்ன சின்ன சிக்கல்களை சந்தித்த பிறகு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த காரியங்களோ செயல்களோ நீங்க வெற்றியடைய வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதனால எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகள்லையும் பார்க்கும் பொழுது நிதானத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதனால ஒவ்வொரு விஷயத்திலையும் திட்டமிட்டு செயல்படக்கூடிய பட்சத்துல அதிகப்படியான நன்மைகள் உருவாகவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இக்காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள்ல எடுத்த காரியங்களை செய்து முடிக்கிறதுல எதிர்பாராத திருப்பங்களும் உங்களுக்கு ஏற்படலாம். அதே மாதிரி தொழில் வியாபாரத்துல முன்னேற வாய்ப்புகள் எதிரில் வந்து தோன்றும். வியாபாரம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்கலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு முக்கிய பொறுப்பு கிடைக்கவும் பெறலாம். அதன் மூலமா வேலை பளுவும் சற்று அதிகரித்து காணப்பட வாய்ப்புகளும் அதிக அளவிலேயே இருக்கிறது. அதே சமயம் குடும்பத்துல சில மனஸ்தாபங்கள் உறவுகளுக்கு மத்தியில ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் பணியிடத்திலேயோ உத்தியோகத்திலேயோ மேலிடத்துடன் கருத்து வேற்றுமை உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எடுத்துக்கொண்ட காரியங்கள்ல நிதானத்தை கடைபிடிப்பதும் அவசியம். நண்பர்களிடம் சற்று பக்குவமாக பேசுவது நல்லது. எந்த காரியத்திலையுமே சாதகமான பலன் பெற வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் ரொம்ப ரொம்ப நல்லது. பயணங்களின் போது சற்று கவனமாகவே இருக்க பாருங்க. மாணவர்களுக்கு கல்வியில திருப்தியான நிலை உருவாகவும் செய்யும். தன்னம்பிக்கை அதிகரித்தும் காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலை உருவானாலும் சிறு சிரமத்திற்கு பிறகே அக்காரியம் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். அதே மாதிரி பிடிவாதமும் முன் கோபமும் உங்களுக்கு பல சிக்கல்களையும் உருவாக்கலாம். எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேரறதுல கால தாமதம் ஏற்படும். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத திடீர் செலவினங்களும் உண்டாகும் அப்படிங்கிறதுனால சற்று கவனமாகவும் இருக்க பாருங்க. புதிய ஆர்டர்களுக்காக நீங்க கொஞ்சம் கூடுதலாக அலைய வேண்டியும் இருக்கலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க கடுமையாக உழைக்க வேண்டியும் இருக்கும். மேலிடத்துடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அகலவும் செய்யும். பணியிடம் மாற்றம் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்துல அடுத்தவர்களால பிரச்சனைகள் உருவாகும் அப்படிங்கிறதுனால உங்களுடைய குடும்ப விஷயத்துல மூன்றாவது நபரை தலையிடுவதை தவிர்த்து கொள்ளுங்க. உங்களது கருத்துக்கு மாற்று கருத்தும் உண்டாக்கத்தான் செய்யும். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவது நன்மையை தரும். அதே மாதிரி பிள்ளைகளிடம் கொஞ்சம் கவனமா பேச பாருங்க. பெண்களுக்கு மனதில் இருந்த சோர்வு நீங்கி உற்சாகமும் உண்டாக பெறுங்க. எதிர்பார்த்த தகவல்கள் சாதகமாக வரவும் செய்யும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்துல சிறு சிறு குறைபாடுகள் ஏற்படுவதன் காரணமா மருத்துவ செலவுகளும் உருவாகலாம். கடன் பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்கும். வாக்கு வெண்மையால எல்லா நன்மைகளையும் கிடைக்கப்பெறுவீங்க. பணவரவு மன திருப்தியை தரக்கூடிய வகையில இருக்குங்க. புதிய நபர்களினுடைய அறிமுகம், அவர்களது நட்பும் கிடைக்கப்பெறுவீங்க. எதிலையுமே முன்னேற்றம் காணப்படும்.
அரசியல்வாதியை பொறுத்த வரைக்கும் இக்காலம் பல விஷயங்களுக்கு இழுபறியாகவே இருக்க செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனமாக இருப்பது அவசியம். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கப்பெறுவீங்க. நிதி நிலைமையில சற்று ஏற்ற இறக்கமான நிலை உருவாகலாம். இருந்தாலும் உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாவது உங்களுக்கு மன திருப்தியை தருங்க. இருந்தாலும் எதிலையும் மிகவும் கவனமாக ஈடுபடுவது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி சொத்து, மனை, வீடு சம்பந்தமான காரியங்கள்ல தாமத போக்கு உண்டாகலாம். அடுத்தவர் பிரச்சனைகள்ல தலையிடுவதை தவிர்த்து கொள்ளுங்க. தொழில் வியாபாரம் மந்தமான நிலையில காணப்பட்டாலும் வருமானம் வழக்கம் போலவே இருக்கப்பெறும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க எந்த ஒரு வேலையிலையுமே முழு கவனத்துடன் ஈடுபடுவது நல்லது. எடுத்த வேலைகளை சரியான நேரத்துல செய்ய திட்டமிடுவதும் நல்லது. பணி நிமித்தமாக பிரயாணங்கள் உருவாகலாம். குடும்பத்துல இருப்பவர்களை சற்று அனுசரித்து செல்வதும் நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த இடைவெளி குறைய ஆரம்பிக்கும். பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றிய சிந்தனையும் உருவாகலாம். உறவினர்கள் வகையில மனக்கசப்பும் ஏற்படலாம். பெண்களுக்கு எந்த காரியத்திலையும் ஈடுபடுவதற்கு முன்பாக திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப அவசியம். பணவரத்து தாமதப்படதாங்க செய்யும். ஒரு சிலருக்கு உத்தியோகம் ரீதியாக புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பட்ட சிரமங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையவும் ஆரம்பிக்கும். வேலை பளு அதிகரிக்கும். உங்களுடைய உழைப்பு சில சமயங்களில் வீணாகும். அதன் காரணமாக சில கவலைகள் மனதை ஆட்கொள்ளும் அப்படின்னு சொல்லலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்தியோகத்திலேயோ பணியிடத்திலேயோ கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருக்கவும் பாருங்க. திட்டமிட்டு உங்களுடைய பணிகளை மேற்கொள்வதும் அவசியமான ஒன்று. அதே மாதிரி ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் திடீர் செலவுகள் உருவாகுங்க. மனதில் இறுக்கமான சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்துடன் இருப்பது அவசியமாகிறது. இந்த காலகட்டம் சுமாரான பலன்கள் தாங்க கிடைக்கும். உங்களுடைய வேலை மற்றும் குடும்பம் சார்ந்த பொறுப்புகளை முடிக்கிறதுல காலதாமதம் ஏற்படலாம். சூழ்நிலையை புத்திசாலித்தனமாக கையாளுவது அவசியம். சிலருக்கு உடல்நலம் தொடர்பான பாதிப்புகளும் அதனால செலவுகளும் ஏற்படலாம். சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தீரும். உத்தியோகத்தில் கடின உழைப்பு இருந்தால் மட்டும்தாங்க உங்களால் வெற்றி பெற முடியும். அதே மாதிரி உங்களுடைய பணிகளை முடிக்க சில சிரமங்கள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது அவசியம். குறிப்பாக கண் தொடர்பான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. நிதி நிலை வலுவாக இருந்தாலும் கூட செலவுகள் அதிகரிக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட நாட்களுக்கு முன்னர் நீங்க கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்தில் வெற்றி பெற வாய்ப்புகள் இருந்தாலும் பணிச்சுமை சேர்ந்துதாங்க இருக்கும். உங்களுடைய தைரியம் இந்த காலத்தில் சற்று அதிகரிக்கவும் செய்யுங்க. அதே மாதிரி அதிக அலைச்சல் ஏற்படலாம். நிதிநிலை நெருக்கடியை தரவும் வாய்ப்புகள் இருக்குது. புதிய வேலை தேடுபவர்களுக்கு சாதகமான காலம். எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். இருந்தாலும் அதற்காக அலைய வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களுடைய பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியங்க. கலவையான நிலைகள் உருவாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையாகவும் செயல்பட பாருங்க. அரசு துறையில் உள்ளவர்களுக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய வேலையை முடிக்கிறதுல சிரமங்கள் ஏற்படத்தாங்க செய்யும். செலவுகளும் அதிகரிக்கலாம். வீடு, வாகனம் தொடர்பான புதிய ஒப்பந்தங்களில் கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று. பயணத்தினால அலைச்சலும் உடல்நல பாதிப்புகளும் உருவாகும். குடும்ப உறுப்பினர்களினுடைய ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும்.